தந்தை நாட்டின் பிரதமராகவும் ஆளும் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் குடும்பத்தில் பிறந்த எவரும் சுலபமாக அரசியல் தலைவராகலாம். ஆனால் இந்திரா காந்தி அந்த வகை அரசியல்வாதி அல்ல. நேருவுக்கு பிறகு இந்தியாவில் அதிக காலம் பிரதமராக இருந்து தனது அதிரடி திட்டங்களால் அரசியல் களத்தை அதிர வைத்தவர் இந்திரா காந்தி. புகழ்பெற்ற பல கல்வி நிலையங்களில் பயின்ற இந்திரா சுதந்திர போராட்டங்களில் பங்கெடுத்து 13 மாதங்கள் சிறையில் இருந்துள்ளார். 1942ஆம் ஆண்டு பார்சி மதத்தைச் சேர்ந்த பெரோஸ் காந்தியை மதமறுப்பு காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்தியாவின் முதல் பிரதமர் நேருவின் அறிவிக்கப்படாத அரசியல் செயலராக அருகிலேயே இருந்து அரசியல் பாலபாடம் பயின்றார் இந்திரா. பிரிட்டிஷ் இந்தியாவில் சிறையில் இருக்கும் போது நேரு இந்திராவுக்கு எழுதிய உலக புகழ்பெற்ற கடிதங்கள் தந்தை மகள் இடையிலான உரையாடலை கடந்து இந்திராவுக்கு பன்முக அரசியலை அறிமுகப்படுத்தின. 1966ஆம் ஆண்டு தனது 48வது வயதில் இந்தியாவின் முதல் பெண் பிரதமராக பதவியேற்றார் இந்திரா. குருவி மீது பனங்காய் வைத்த கதையாக இந்திரா திணறுவாரா அல்லது யானை காதுக்குள் புகுந்த எறும்பாக எதிரிகளை திணறடிப்பாரா என்று பேசப்பட்ட நிலையில் தனது செயல்களால் பதில் சொன்னார் இந்திரா காந்தி. நிதியமைச்சராக கூடுதல் பொறுப்பு வகித்த இந்திரா காந்தி இந்தியாவில் பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். 1967 மற்றும் 1971ஆம் ஆண்டுகளில் தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பிரதமரான இந்திரா 10 அம்ச திட்டத்தை அமல்படுத்தினார். வங்கிகளை தேசியமயமாக்கினார். மன்னர் மானியத்தை ஒழித்தார். ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை தேசியமயமாக்கினார். நாட்டின் உணவு தேவையை நிவர்த்தி செய்வதற்காக பசுமை புரட்சியை அமல்படுத்தினார். 1971ஆம் ஆண்டு நடந்த இந்திய பாகிஸ்தான் போரில் வென்று பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசத்தை விடுதலை பெறச் செய்தார். பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தி உலக நாடுகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். பஞ்சாபிலிருந்து சுதந்திர காலிஸ்தான் கோரிய பிந்திரன்வாலே உள்ளிட்ட ஆயுத குழுக்கள் சீக்கியர்களின் புனித தலமான தங்க கோயிலில் அடைக்கலம் புகுந்தனர். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்னும் பெயரில் இந்திரா காந்தி தங்க கோயிலின் மீது நடத்திய ராணுவ தாக்குதலில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். அதன் எதிரொலியாக தனது சீக்கிய பாதுகாவலர்களாலேயே 1984ஆம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்டார் இந்திரா காந்தி. கோடிக்கணக்கான மக்களின் நேசத்திற்குரிய தலைவராகவும் கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள எதிரிகளை எதிர்கொள்ளும் துணிச்சல் மிக்க பெண்ணாகவும் அரசியலில் வலம் வந்தவர் இந்திரா காந்தி. அந்த அரசியல் ஆளுமையை ஒருவர் நேசிக்கலாம் அல்லது வெறுக்கலாம். ஆனால் புறக்கணிக்க முடியாத அரசியல் ஆளுமை இந்திரா காந்தி.
Download Moj.